ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு குட் நியூஸ். தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியோட தேர்ட் இயர் எல்எல்பி லா கோர்ஸோட அட்மிஷனுக்கான அப்ளிகேஷன் லிங்க் வந்து தேர்ட்டி ஃபஸ்ட்டு வரைக்கும் டேட்டை வந்து நமக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி வந்து அந்த டேட் ஃபினிஷ் ஆகிடுச்சு. அது டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் நமக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தாங்க. பட் இப்போ அகைன் வந்து இந்த மந்தோட லாஸ்ட் டேட், அதாவது thirty first seven two thousand twenty five evening five o'clock வரைக்குமே நமக்கு வந்து டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது மூலமாக டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியில் என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்கன்னா, தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கி வரும் சீர்மிகு சட்டப்பள்ளி மற்றும் இணைவு பெற்ற அனைத்து சட்ட கல்லூரிகளில் பயிற்றுவிக்கப்படும் மூன்றாம் ஆண்டு எல்எல்பி ஹானர்ஸ் அல்லது மூன்றாம் ஆண்டு எல்எல்பி சட்டப்படிப்பிற்கு பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் பல்கலைக்கழகத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளம் W W dot T N டாலு dot AC dot in வாயிலாக விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதாவது W W dot T N டாலு ஏசி டாட் இன், இதுக்கு இந்த லிங்க்குள்ளே நம்ம போனோம்னா நமக்கு தேர்ட் இயர் எல்எல்பி கோர்ஸ்க்கான அப்ளிகேஷன் லிங்க் வந்து நமக்கு கிடைக்கும். இதில் வந்து நம்ம ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்குமே அப்ளை பண்ணி அப்ளை பண்ணலாம்னு சொல்லி டேட்டை வந்து நமக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ டிகிரி முடிச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க மறுபடியும் வந்து இந்த லிங்க் ஓப்பன் பண்ணி அப்ளை பண்ணுறது நமக்கு டேட் இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து அப்ளை பண்ணுங்கள். இந்த லிங்க்கில் வந்து எப்படி அப்ளை பண்ணணும், இதை அப்ளை பண்ணதுக்கப்புறமா என்னென்ன ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும், என்ன கட் ஆஃப் இருந்தால் கிடைக்கும், இது எல்லாமே வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.